தமிழ் திரையுலகம் மற்றும் மலையாள திரையுலகம் மிகுந்த எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்த அலங்கு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு மீன் பயணிகள் கவனிக்கும்னு ரெண்டு சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்த எஸ்பி சக்திவேல் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. படத்தோட ஹீரோவா gunanidhi நடிச்சிருக்காரு. மலையாள நடிகர் செம்பன் வினோத் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் காமெடி நடிகர் வெங் காளி வெங்கட் இவரும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் உண்மை கதையை மையமாக வச்சு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. தமிழ் பழங்குடியினர் மக்களுக்கும் மலையாள அரசியல்வாதி ஒருத்தருக்கும் இடையே நடந்த உண்மையான கதையை தான் மையமாக வச்சு எடுக்கிறதா சொல்லப்படுது. இந்த படத்துல நாய் அலங்கு அப்படிங்கிற ஒரு நாய் முக்கியமான கதாபாத்திரமா சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, அலங்கு அப்படிங்கிறது நாட்டு வகையை சேர்ந்த நாய். அதாவது இப்போ அழிஞ்சு போச்சு அந்த இனம். ஆஹ் ராஜராஜ சோழன் காலத்துல அவரோட படைப்பிரிவுல இந்த அலங்குங்கிற நாட்டு வகையை சேர்ந்த நாயை பயன்படுத்தி இருக்கிறாங்க. காலப்போக்கில் அந்த பேரும் அழிஞ்சிருச்சு, அந்த நாட்டு வகையை சேர்ந்த இனமும் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பேரை தான் இந்த படத்துல வர கதாபாத்திரமா வர அந்த நாய்க்கும் வச்சிருக்காங்க. படத்தோட பேரும் அதுதான், அலங்கு. இந்த படம் வர இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குல வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்கிறாங்க. படத்தோட தயாரிப்பாளர் மிக முக்கியமா சொல்ல வேணும். ஏன் அப்படின்னா, இந்த படத்தோட தயாரிப்பாளர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸோடைய மகள் சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவங்க தான் இந்த படத்துக்கு தயாரிப்பாளராக இருக்காங்க. இது அவங்களுடைய முதல் தயாரிப்பு திரைப்படம். அது மட்டும் இல்லை, ஹீரோவும் அவங்களுடைய உறவினர் தான். அப்படிங்கிறப்ப படத்துல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு.